உறவுகளுக்கு வணக்கம். உங்க எல்லாருக்குமே வந்து பரமகர்த்தா தெரியும். ஆனா அந்த பரமகர்த்தாலேயே பனையூர் பரமகர்த்தா தெரியுமா? தெரிஞ்சுக்கங்க. எப்படின்னா, எல்லாரும் செத்தவன் வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க நம்ம போவோம். இதுதான் வந்து மாண்பு. ஒரு மாண்பு எப்படின்னா தமிழர்கள் மாண்போட உலக மாண்பே தான். எங்க இறப்பு நடந்ததோ அங்க போய் நம்ம ஒரு ஆறுதல் தெரிவிச்சுட்டு கலங்காதீங்க நாங்களாம் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வருவோம். ஆனா இது கொஞ்சம் புது வித்தியாசமானது. எப்படின்னா, இறந்தவர் குடும்பத்தையே வர வச்சு ஆறுதல் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க போனா இன்னும் பல பேர் இறந்து போயிருவாங்க. அப்படி ஒரு செய்தி. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். அதே போல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்போ வரக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னா, யாராவது முக்கியமான ஒருத்தர் இறந்து போயிட்டா கூட பணத்தை கொண்டாந்து வீட்டுக்கு கொண்டு வாங்க, அப்பதான் நான் பார்க்க முடியும், நான் வந்துட்டா இன்னும் பல பணம் விழுந்துரும் அப்படி சொல்லுவாங்களா அப்படிங்கிறது போல ஒரு கேள்விக்குறி இருக்கு. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? விஜய் வந்து எல்லாத்தையும் பேருந்துல ஏத்தி நேரடியாக கொண்டு போய் நட்சத்திர விடுதியில தங்க வச்சு எல்லாத்துக்கும் ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. இவர் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகணும் துடிக்கிறாரு, துடியோ துடியோன்னு துடிக்கிறாரு. மக்களுக்காக அப்படியே பொல்ல கடிச்சுக்கிட்டு சண்டைக்கு நிக்கிறார். நான் உங்களுக்காக நிப்பேன் அப்படின்னு. ஆனா எங்க நிப்பேன்? என் வீட்டுக்குள்ளே நிப்பேன், நீங்களா தான் என்னைய வந்து பார்க்கணும் அப்படின்னு. ஓ, என்னையா பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப இவருடைய நோக்கம் என்ன? தற்குறித்தனமான தற்குறி அரசியலை பண்ணக்கூடிய இவர்களை இந்த செய்தி ஊடகங்கள் தூக்கி அப்படியே கொண்டாடுது. விஜய் வந்துட்டாரா, விஜய் போயிட்டாரா, விஜய் செய்தி கிடைச்சது, இவன் உள்ளே உள்ள இன்னைக்கு நீங்க வந்தாண்டா பிரச்சனை உக்காளிங்க வராங்க அப்படின்ட்டு புகைப்படத்தை மட்டும் வெளியிட்டு இருக்காங்க. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. இப்ப உங்களுக்கு ஒரு காணொளி போடுறேன், அதை பாருங்க.
உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய்.
வரவே மாட்டேன், தெரியும்ல.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பார்த்திருப்பீங்க. வெறும் படத்துல பேசக்கூடிய அந்த டைலாக்கையே பேசி உங்க விஜய் உங்க கூட நிக்க, உங்க கூட போக வர, இப்படி சாவடிக்க, சாவடிச்சு பணமாக்க, அந்த பணத்தை தூக்கி கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல வைக்க, அதுக்கப்புறம் அதை நான் பார்க்க, அதுக்கப்புறம் நீங்க அதை அடக்கம் பண்ண, திரும்ப உங்களுக்கு ஆறுதல் சொல்ல, நீங்க உங்களுக்கு நான் பஸ் அனுப்ப, திரும்ப அதை நீங்க ஏறி வர, அதுக்கப்புறம் நட்சத்திர விடுதலைக்கு போய் தங்க, அதுக்கப்புறம் நீங்க என்னை வந்து பார்க்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பேன் அப்படிங்கிறது போல கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இப்படி ஒரு நிலைமை யாருக்கும் வந்ததில்லை, வரவும் கூடாது. ரெண்டாவது, இந்த நிலைமை உருவாக கூடாது. ரசிக போதையில தமிழ்நாட்டு இளைஞர்கள் பண்ணக்கூடிய இந்த கேவலமான செயல் தான் இது. இது ஒரு புறம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதே போல இன்னொரு காணொலி இருக்கு, ரசிகர்களுடைய வெறித்தனமான பேச்சு. அது எப்போ வந்த காணொலி நமக்கு தெரியல, ஆனா நம்ம வந்த காணொலியை நம்ம இப்பதான் பார்க்க நேர்ந்தது. அதனால அந்த காணொலியும் போடுறேன், அதையும் பாருங்க.
டேய் எச்ச அரசியல் நாய்ங்களே, ஒத்தா ஒரு படம் வந்ததுக்கே இப்படி அல்லு கிளம்புது. உண்மையிலே அவர் அரசியலுக்கு வந்தா என்னடா நாய்ங்களே நீங்களா பண்ணுவீங்க? மால என்ன கேட்டாரு அப்படி தப்பா? நியாயத்தை தானே கேட்டாரு. எதனா நல்லது பண்ணிருந்தீங்களா? நீங்க நல்லது பண்ணிருந்தா நல்லதை படமா எடுப்போம். நீங்க உம்மால பண்ணதெல்லாம் தப்பு. ஒத்த தப்ப படமா தான் எடுக்க முடியும். ஒத்த இதுக்கு உம்மால யார் அவன் சிவி ஒத்த பாடுக்கூதி உம்மால யாருன்னே தெரியாது. எதனா நல்லது பண்ணியிருந்தா உம்மால உன் பேரே தெரியும். ஒத்த இப்ப கேஸ போட்டு பேர் ஏத்துன்றீங்க. உம்மால பேனர்ல கை வைக்கிறீங்களே பாடுங்களா, ஆள் இல்லாத நேரத்துல வந்து கை வைக்கிறீங்க. உம்மால ஒத்த அறுத்துருவேன்.
டேய் உம்மால என்னங்கடா எப்படியா மோனுங்களா?
கண்ணில் கிண்ணில பாத்தீங்கன்னா பாடுங்களா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? மொத்த விஜய் ரசிகர்களா சேர்ந்தானே ஒரு ஏடிஎம்கேல ஒருத்தன் உயிரோட இருக்க மாட்டீங்க. மரியாதையா போனா போச்சுன்னு விட்டு வச்சிருக்கிறோம். மால இப்ப கூட பண்றது பேட்டர் இல்ல, வந்து ஒருத்த நேரா அறுத்து போட்டு போயிருவான். என்ன பேரு கட்டுறோம்? தளபதி ரசிகர்கள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு உம்மால தளபதிக்கு பேரு கட்டுறோம் உம்மால அடங்கி போறோம். இல்லைன்னா ஒத்தம் உசுரோட இருக்க மாட்டீங்க.
எப்படியா மோனுங்களே டேய் அத்துருவேன்.
உங்க உசுறு எல்லாம் இப்ப தளபதி கையில இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலை நாளைக்கு காசி தேட்டாண்டா வர்றேன். ஒத்தா நீங்க கீச்ச பேனர்ல உம்மால பேனர் வைப்பேன். மாலை அந்த பேனரை உம்மால ஆம்பளை ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீங்கன்னா ஒத்தா கை வச்சு பாருங்கடா தேவடியா பிள்ளைங்களா.
வச்சு பாடுறாங்க அம்மால 60 பேசும்.
கட் பண்றேன்.
அறுத்துருவேன் தேவடியா மோன்.
பார்த்திருப்பீங்க. இவனுங்கெல்லாம் கொஞ்சம் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், விஜய் கொஞ்சம் எதிர்த்து பேசினா விஜயவே வந்து செய்யக்கூடிய ஆட்கள், விஜயவே வந்து மிரட்டக்கூடிய ஆட்கள், ஆளை காலி பண்ணக்கூடிய ஆட்கள். இவனுங்களுக்கு மத்தியில இவங்களை நம்பிதான் விஜய் அரசியல்ல குதிச்சு ஸ்விம்மிங் போட்டுட்டு இருக்காரு. சுறா படத்துல எப்படி ஸ்விம்மிங் போட்டு வரவாரோ அதே போல இதுல ஸ்விம்மிங் போட்டுட்டு இருக்காரு. கேவலமா இல்ல, கேவலத்தின் உச்சத்துல இல்லையா? அப்படியே அவர் டாப்ல உச்சத்துல இருக்கிற நடிகர். ஆமா, எந்த உச்சத்துல இருக்காரு அப்படின்னா கேவலத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேவலப்பட்ட ஜென்மம் விஜய். மது, மாது, விஜய், போதை, இந்த மூணு பொருளுமே போதை. போதை வஸ்துக்கள்ல முதன்மையான போதை என்னன்னா ரசிக போதை. இந்த ரசிக போதை என்னென்ன வேலையெல்லாம் செய்யும் அப்படின்னா பல பேர்த்த காவு வாங்கும். வெக்கமா இல்ல? இந்த தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஒரு சமூகம், இதுக்கு அடிப்படை காரணம் யாரு? எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் அடிப்படை காரணத்தை நம்ம அதனோட வேற தேடி போகும்பொழுது அண்ணன் சொல்வது போல அங்க திமுக திருட்டு பயல் உருட்டு பயல்கள் இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா இந்த மக்களை, இந்த இளைஞர்களை இப்படி நாசமாக்குறதுக்கான காரணம் என்ன? சரியான கல்வி, ஒழுக்கம், இங்க இருக்கக்கூடிய அந்த போதை வஸ்துக்களை அடிப்படையா ஒழிக்கிறது. இது போல ஏதாவது நடந்திருக்கா? ஆதி காலத்துல இது போல இது மாதிரி செயல்கள் ஏதாவது நடந்திருக்கா? இப்படி மது போதைகளுக்கு அடிமையாகி ஏதாவது கேவலப்பட்டிருக்கானா தமிழ? சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா? கிடையாது. ஆனா இந்த திராவிட வரலாறை எடுத்து பார்க்கும் பொழுதுதான் இது ஏகச்சக்க பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கு, ஏகமான தவறுகளை உருவாக்க காரணமா இருந்திருக்கு. அப்ப இதை திருத்துவது யாருடைய வேலை அப்படிங்கிறது இருக்குல்ல. இவர்கள் எல்லாம் சரியா இருந்தா இன்னைக்கு விஜய்க்காக இவ்வளவு பெரிய கூட்டம் கூடி இப்படி நாசமா இருக்குமா?
தரையில, அதாவது தரையில தலைவனை தேடாம திரையில தலைவனை தேடுறது. அதே போல திரையில நடிக்கக்கூடியவனை கைத்தட்டி பார்த்து சந்தோஷப்படுத்திட்டு அவன் நடிச்ச நடிப்புக்கு, அவன் ஆடின ஆட்டத்துக்கு, அவன் செஞ்ச செய்கைக்கு டிக்கெட்டுக்கு பணத்தை கொடுத்தோமா, போனோமா, பொழப்ப பார்த்தோமா, குடும்பத்தை நடத்தினோமான்னு இல்லாம அவன் தான் என் தலைவன் அப்படின்னு தலைவிதியை மாற்றி பச்சிலம் குழந்தைகள் உயிர் போய் உயிர் போன அந்த குடும்பத்தார்கள் வந்து விஜய் முதல்வரா வரணும், என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வாயில வெத்தலை பாக்க போட்டு போடாம பேசிக்கிட்டு, இன்னொரு அம்மா என்னன்னா, நாங்க விஜய் நேர்ல நின்று பார்த்துட்டோம், பக்கத்துல நின்று பார்த்துட்டோம், என்ன அதுக்காக எங்களோட இழைப்படி எங்களோட குழந்தையை கொடுத்திருக்கோம். இப்படி தற்குறி தாய்மார்கள் தற்குறி பிள்ளைகளை பெத்து போட்டு நாசமாக்கி எப்படி இந்த தமிழ்நாடு உருப்படும் சொல்லுங்க? இந்த தமிழ்நாடு நாசமானதுக்கு காரணம் இவங்கெல்லாம் கிடையாது. இப்ப பேசுறாங்களே இவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் தான். இந்த திராவிட மாடல் இந்த வேலையை செய்யல, அடிப்படையை சரி செஞ்சிருக்கணும், செய்யல, செய்ய தவறிடுச்சு, தவறுந்து கொண்டிருக்குது. ஏன் அப்படின்னா சரி செஞ்சுன்னா இவங்களுக்கு இல்ல, அவன் முழிச்சுக்கிட்டானா இவனுக்கு ஏது பணம், பதவி, போதை இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதனால அவனை ஏமாத்தணும், அவனை ஏழ்மை நிலையில வச்சுக்கணும், அவனை அறியாமையை பயன்படுத்தணுங்கிறது இவர்களுடைய கொள்கை, ஒரு கோட்பாடு. இது உண்மை. உடனே வந்து நிறைய வரைஞ்சு கட்டிட்டு இந்த திமுக வாரியர்ஸ் எல்லாம் வருவாங்க. ஏய் எப்பரா அவனை பேசாம எங்களை பேசுறீங்க? டேய் நீங்க செஞ்ச அயோக்கியத்தனத்தை தாண்டா பேசுறோம், வேற ஏதோ பேசுறோம். கேவலமா இல்லையா? ஒரு சமூகத்தை நல்லொழுக்கம் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? ஒரு பகுதியை எடுத்துக்க, ஒரு பகுதியில தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு வட்டத்தை எடுத்துக்க, அந்த வட்டத்துல கஞ்சா நீ மாத்திரை போகாம இருக்கா சொல்லு. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்க? ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் இருக்கக்கூடிய கணவர்கள் தண்ணியை போட்டு தாலி இருக்கிறானே தினம் தினம், இது நடக்காம இருக்கா? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்க? மது மாத்திரைகளை ஒழிச்சிருக்கியா? என்ன செஞ்சிருக்க? செய்யல, ஒண்ணும் இல்ல. தீபாவளிக்கு 715 கோடி 3 நாள்ல வித்திருக்கோம் அப்படின்னு ஒரு மாவட்டம் சொல்றான். வெக்கமா இல்ல? அப்ப இதோடைய அடிப்படை என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இவங்கெல்லாம் தற்குறியா போய் இப்படி தலைவனை தேடுறதுக்கான காரணம் யாருன்னா, இந்த மாதிரி நம்மளை வந்து அறியாமையை பயன்படுத்தி நம்மளை வந்து கண்ணை ஒழிக்க வைக்காம கூடிய வேலையை செய்யக்கூடிய விடியா திமுக. இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படணும். நான் என்னப்பா செய்ய போனோம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். நம்ம ஒவ்வொரு காணொலியிலுமே சொல்லக்கூடியதுதான் இதுலையும் சொல்ல போறோம். என்ன அப்படின்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னா, உங்களுடைய வாக்க இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் இருக்கிறான், அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் இருக்கிறான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க தேடுனீங்க அப்படின்னா ஒருத்தன் மட்டும் தான் தெரிவான். ஆனா அதையும் ஏதோ ஒரு வெறுப்புல, இவனுக்கு போய் நம்ம வாக்கு செலுத்துறதா, என்னத்தை போய் இவனை தான் போன வாரம் திட்டினோம், போன மாசம் திட்டினோம், போன வருஷம் திட்டினோம், இப்ப இவன் சொல்ற சரியா இருக்கு, இவனுக்கு போய் செலுத்தணுமா, வேணாங்க நான் ஓட்டாலே போறேன் அப்படின்னு நோட்டால நொட்டுறதும், அதே போல இல்ல நான் திமுக போறேன், இவனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு திமுக போறது உன் தலையில கொல்லி வச்சுக்கிறது, இவனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீ அதிமுக போறது உன் தலையில கொல்லி வச்சுக்கிறது, இவனை பிடிக்கல அப்படின்னு பிஜேபிக்கு போறது கீழே நீ பேண்ட பைய எடுத்து தின்னுட்டு உன் தலையில கொல்லி வச்சுக்கிறது. இப்படி கேவலமான வேலைகளை செய்யாதீங்க, தயவு செய்து செய்யாதீங்க. நீங்க தயவு செய்து உங்களுடைய தலைவரை, உங்களை ஆளக்கூடியவர்கள் இந்த தமிழ் நம்ம மக்கள் ஒருவனா இருக்கணும் அப்படின்னு நினைங்க.
மக்கள் தேடி போய் பார்க்கக்கூடாது, மக்களை தேடி வரணும். அப்படி ஒரு தலைவரை நீங்க தேர்ந்தெடுத்தாதான் சரியா இருக்கும். அப்படி ஒருவன் உங்களுக்கு பிடிக்காமே இருப்பான், வேற வழி இல்லை. நான் திரும்ப சொல்றதுதான், உங்கள் உடல்நிலை சரியில்லை அப்படின்னா எப்படி வந்து கசக்கக்கூடிய பிடிக்காத அந்த மருந்து மாத்திரைகளை உட்கொள்றீங்களோ அதே போல உங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் இந்த மண், இந்த மக்கள், இந்த வளங்கள், இந்த உயிர்கள் எல்லாம் சரியா வாழணும், சரி செய்யப்படணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னா, சீமான் அவர்களுடைய முகவே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த நாடு வளரும். இந்த நாடு வளர்வதை விட மக்கள் வாழ முடியும். மக்கள் வாழ்ந்தாதான் நாடு வளரும். அப்ப இதை சரி செய்ய வேண்டிய வேலை யாரோட கையில இருக்குன்னா உங்களுடைய அந்த ஓட்டுல தான் இருக்கு. உங்களுடைய ஓட்டை சரியான ஆளுக்கு நீங்க வாக்கு செலுத்தணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.
சார், எல்லாம் ரெடி.